அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சாலமோன் ஞானி எழுதுகிறார். இது வாலிபருக்கு மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை குறித்து அவர் எழுதுகிறார். நம்முடைய சிந்தனைகள் யாருடைய நினைவாக இருக்கிறது? சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்க பிள்ளைக்குடைய வாழ்க்கை, உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில், குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் அதை குறித்து யோசிக்கிறோம். நம்முடைய சிந்தனை அதுவாகவே இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்து, வேலையிலே எந்த ஒரு காரியம் நடந்தாலும், வியாபார தொழில் காரியத்தில், ஊழியத்தின் பாதையிலே, அந்த காரியங்களை குறித்தே நாம் யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம். ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ளாக சண்டை வருகிறது, அவர் இப்படி பேசிட்டாளே, என் மனைவி இப்படி பேசிட்டாளே, பிள்ளைகள் பெற்றோருக்கு வருகிற போது, மாமியார் மருமகளுக்கு வருகிற போது, அவள் இப்படி பேசிட்டாளே, இப்படி சொல்லாம இருந்திருக்கலாமே. ஒவ்வொரு நாளும் இதை குறித்த ஒரு சிந்தையாகவே இருக்கிறது. உங்களுடைய நினைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கு? சற்று யோசித்து பாருங்கள். ஆனா வேதம் சொல்கிறது, உன் சிருஷ்டிகரை நினை. பிசாசானவன் நம்மை தாக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அவன் எடுக்கிறான். என்ன தெரியுமா? நம்முடைய சிந்தையை அவன் தாக்குகிறான். முதலாவது, நீங்க ஜெபிக்கிற பொழுது உங்களுடைய முழு இருதயத்தோடு கூட தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்களேன். தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து போறீங்க, சத்தியத்தின் இடத்துல முழு இருதயத்தோடு கேட்கிறீர்களா? உங்க சிந்தை வேறு பக்கம் இருக்கும், ஆனா உங்க செவி அங்க கேட்டுட்டே தான் இருக்கும். உங்க இருதயங்கள், எண்ணங்கள், சிந்தைகள் வேற பக்கம் தான் இருக்கும். ஆனா வார்த்தையினாலே ஜெபத்தில் அலப்பிக் கொண்டே இருப்பீர்கள். ஆனா சிந்தைகள் ஒருமனப்பட்டு இருக்காது. பிசாசு உங்க சிந்தைகளை திசை திருப்பி கொண்டிருக்கிறான். நான் ரட்சிக்கப்பட்ட ஆறு முதற்கொண்டு இதுவரைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? நான் ஆண்டவருடைய சமூகத்தில் போவேன், இவ்விதமாக நான் ஜெபிப்பேன். என் சிந்தைகள் உண்மை உள்ளவைகளாக, ஒழுக்கம் உள்ளவைகளாக, நீதி உள்ளவைகளாக, கற்புள்ளவைகளாக, புண்ணியம் உள்ளதாக, புகழுள்ளதாக இருக்கும்படி என் சிந்தைகளை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி உமக்குள்ளாக நிலைநிறுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாள் வரையில் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா பிசாசு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், நம்முடைய சிந்தைகளை திசை திருப்பக்கூடிய ஆயுதம்.
ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம சிந்தைகளை காத்துக்கொள்ளும். சீன தேசத்தில் ஒரு அப்ளிகேஷன் இருக்கிறதாம். அந்த அப்ளிகேஷன் சிந்தனைகள் பேசக்கூடிய வாலிபர்களின் வாலிப பெண்கள் சத்தத்தை பதிவு செய்து நிஜமாகவே அவர்களோடு பேசுகிறதை அந்த அப்ளிகேஷன் காணப்படுமாம். ஒரு நாள் அந்த அப்ளிகேஷன் பேசுவதை தவறவிட்டாலும் தானாகவே அந்த அப்ளிகேஷன் இருந்து பெண்கள் கரிசனையோடு அந்த வாலிபரிடம் பேசுவதைப் போல அன்போடு காரியங்களை விசாரிப்பார்களாம். இப்படியாக அந்த வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையை அப்படிப்பட்ட சிந்தனை மண்டலத்துக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிசாசன் எப்படியெல்லாம் செய்றான் பாருங்க. அநேகர் நாம் படுக்கிற பொழுது நம்ம படுக்கையில கூட நம்முடைய சிந்தனைகள் யோசித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி இராதீர்கள். உங்க சிந்தனைகள் திசைகளை மாற்றுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்க. கர்த்தர் செய்த அற்புதங்களை, அதிசயங்களை உங்க சிந்தனை நினைச்சு பாருங்க. தேவன் உங்களை கொண்டு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் நினைச்சு பாருங்க. என்னை விசாரிக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். எனக்காக பரிதபிக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தேவன் இருக்கிறார். நான் துக்கப்படுகிறது, வேதனைப்படும், நான் கண்ணீர் வடிக்கிற போது என் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். என் காயத்தை ஆற்றி என் காயத்தை கட்டுகிற தேவன் இருக்கிறார். என்னை பார்த்துக் கொள்ள ஒருவர் இருக்கிறார். என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். உங்கள் பெயரை தேவனுடைய உள்ளம் கையில் வரைந்து எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி தேவனுடைய சிந்தனைகளை திசை திருப்பிக் கொண்டு ஆண்டவர் என்னை குறித்து அக்கறை உள்ளவராக நினைத்து அவரை குறித்த சிந்தனைகளும் நினைவுகளும் உங்களுக்குள் இருக்கட்டும். கர்த்தர் அப்பொழுது உங்களை ஆசீர்வதிப்பா, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பா, உன் தனிப்பட்ட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பா, உன் வேலையில ஆசீர்வதிப்பா, உன்னுடைய வியாபார தொழில் ஆசீர்வதிப்பா, உன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அவரை ஆசீர்வதிப்பா. உங்க சிந்தைகள் அவரை குறித்து நினைவு கொண்டிருக்கிற பொழுது அவர் உங்களை குறித்து நினைவு கொண்டு உங்களை நடத்தி செல்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நினைத்தருள்வதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்துங்க, அவருடைய காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க சிந்தை யார் நினைவாக இருக்கிறது சற்று யோசித்து உங்க சிந்தனைகளை கர்த்தருடைய பக்கம் திருப்புங்கள். God bless you.